அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி உடம்புல ரத்தம் கம்மியாக இருந்தாலும் இல்லை தொப்பை இல்லை வெயிட் அதிகமாக இருந்தாலும் எப்படி இது ரெண்டுத்தையும் ஒரே டைமில் சரி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து ஹெச்பி வந்து ரொம்ப லோவாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதையெல்லாம் நம்ம வீட்டிலையே சரி செஞ்சிடலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். திராட்சையை வந்து நைட்டில் தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் மார்னிங் குடித்தா பிளட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். வெயிட்டையும் குறைக்கலாம், பிளட்டையும் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து நான் ஒரு 15 திராட்சையை சில் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ மார்னிங் ஆயிருக்கு. மார்னிங் வந்து இதை எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இதில் வந்து நம்ம இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட்ஸும் சேர்க்க போகிறோம். அதனால் நமக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். பிளட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதோட வெயிட்டும் அதிகமாக இருக்கவங்க ஈஸியாக கம்மி பண்ணிடலாம். இப்போ இந்த தண்ணியை அடுப்பு மேலே வச்சு லைட்டாக சூடு பண்ணலாம். இந்த தண்ணியை வந்து அடுப்பு மேலே வச்சு லைட்டாக சூடு பண்ணலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் ஒரு 1 மினிட் வச்சா போதும். நல்லா சூடாகட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் 1 மினிட் வச்சிங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் மாதிரி இந்த பாத்திரத்தில் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இதை இறக்கிடலாம். இதை அடுப்பு மேலேருந்து இறக்கியாச்சு. ஒரு கிளாஸில் இதை ஊற்றிக்கலாம். எந்த கிளாஸில் நம்ம தண்ணி குடிப்போமோ அந்த மாதிரி கிளாஸோ இல்லை கப்லையோ எடுத்து இதை நம்ம ஊற்றிக்கலாம். பேருக்கு பிளட்டு கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சாலுமே மெடிசன்ஸ்லாம் சாப்பிட்டா பிடிக்காதனால சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா 1 வீக்கில் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து மலைகளில் கிடைக்கிற தேன்கள் கிடைச்சா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஒருவேளை அது கிடைக்கலன்னா கடையிலேருந்து வாங்கி தேன் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேன் வந்து இதில் ஆட் பண்ணும்போது இந்த தண்ணி வந்து லைட்டாக சூடாக இருக்கணும், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கணும். அதில் வந்து நம்ம தேன் சேர்க்கும்போது பிளட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதோட இந்த திராட்சையாலும் பிளட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். தேனும் திராட்சையும் தனித்தனியாகவே நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா பிளட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இதில் வந்து நம்ம சுடுதண்ணியில் தேன் கலந்து சாப்பிடும்போது வெயிட்டும் நல்லா லாஸ் ஆகும். இதை வந்து எப்படி குடிக்கணும்னா, தினமும் காலையில் மார்னிங் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு 1 ஹவர் இல்லை ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி குடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு 1 வீக் கழித்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஹெச்பி கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதோட நல்ல வெயிட்டும் கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.